செலுத்திய பிறகு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தா எப்படி இருக்கும் அவங்க சேர்ந்துருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்வி ஒரு யூகத்தின் அடிப்படையிலான கேள்வி ஆனால் மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு கூட்டணியும் பார்த்து தான் அவங்க ஓட்டு போட்டாங்க ஆனால் இன்னைக்கு சேர்ந்திருந்தால் முப்பது முப்பத்தொன்று ஜெயிச்சிருக்கலாம் அப்படிங்கிறத தாண்டி இருவரும் ஏதோ ஒரு காரணத்திற்காக சேரவில்லை என்பதுதான் உண்மை அதுதான் மக்கள் மன்றத்தில் இருந்துச்சு மக்கள் அதெல்லாம் பார்த்து தான் இண்டிவிஜுவலாக ஓட்டு போட்டாங்க ஆனால் இப்போ ஓவர் கான்ஃபிடென்ட்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஆட்சியை பிடிக்க போகிறேன்

ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிக்கும்னா முப்பத்தஞ்சு பர்சன்ட் வேணும் எப்படி பிடிப்பீங்க நீ கேட்கற கேள்விகள் நியாயம் இருக்கு நான் சொல்லீங்கண்ணா ஆனா எங்களுடைய இலக்கு அது அது உங்களுக்கு ஓவர் கான்ஃபிடென்டா தெரிஞ்சதுன்னா உங்களுடைய சொந்த கருத்தாக தான் பாக்குறேங்க அண்ணா திராவிட கட்சின்னு சொன்னன்னா திராவிட கட்சின்னு சொல்லணும் அனைத்தந்தி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சொன்னா மதுரை கீழே மதுரை கீழ அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் ஆனா நீங்க பாருங்க இன்னைக்கும் தென் மாநிலத்தில் முதல் இலக்கு பாரதிய ஜனதா கட்சி எங்கே செல்ல வேண்டுமோ தேசிய ஜனநாயக கூட்டணி எங்கே செல்ல வேண்டுமோ அங்க ரீச் ஆயிருக்கு என்னை குறிப்பாக அதிமுக வாக்கு வங்கி நீங்க கன்னியாகுமரியில் பாருங்க கன்னியாகுமரியில் ஆரம்பிச்சு திருநெல்வேலிக்கு வாங்க எல்லா இடத்துலையும் பாருங்க எந்த கட்சி குறை சொல்ல விரும்பலாம் தமிழகத்தை பொறுத்தவரை மூன்று முனை போட்டி இரண்டு முனை போட்டியாக மாறணும் இரண்டு முனை போட்டியாக மாறும் பொழுது மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி வாய்ப்பு தென் மாவட்டத்தில் சாத்தியம் அது நடந்துருக்கு கடுமையா உழைச்சிருக்கிறாங்க தென் மாவட்டத்தில் நேர்மையான அரசியலை பாரதிய ஜனதா கட்சி கையில் எடுத்துகிட்டு போயிருக்கு நைனார் என்னை தோக்கடிக்கிறோன்னு ரெண்டு அமைச்சர் போய் நைட் உட்கார்ந்து யாரும் பணம் கொடுக்கல பாரதிய ஜனதா கட்சியில் அந்த மாதிரி அதனால் வருகின்ற காலத்தில் நிச்சயமா மக்கள் அந்த வெற்றியை கொடுப்பாங்க நாங்கள் செல்லக்கூடிய பாதையில் ஒழுக்கமாக இதே மாதிரி அரசியலை செய்து கொண்டு செல்லணும் என்பதுதான் மக்கள் சொல்லியிருக்கக்கூடிய செய்திங்க

அது அந்த நடத்தி காட்டியது பாரதிய ஜனதா கட்சி தானே தேசிய ஜனநாயக கூட்டணி தானே அதனால் உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு வங்கி ஓவரால் லெவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இருக்குன்னா சில இடத்துல டெபாசிட் கண்டிப்பாக போயிருக்கு ஆனால் டெபாசிட் மினிமமே சிக்ஸ்டீன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் அது கோயம்புத்தூர் மாதிரி ஒரு கோட்டையில் அதிமுக ஜஸ்ட் டெபாசிட் வாங்கியிருக்காங்க புள்ளி நான்கு சதவீதம் எக்ஸ்ட்ரா வாங்கி வாங்கியிருக்காங்க அதனால் இதையெல்லாம் நாங்கள் கவலைப்பட போவது கிடையாது எங்களுடைய பயணத்தில் இதெல்லாம் ஒரு மைல் கல்லா தான் பார்க்கணும் முதல்ல பதினேழு பர்சன்ட் தாண்டுங்க அப்புறம் முப்பது பர்சன்ட் போங்க அதனால இதை பாட்டு நாங்கள் எதற்கு வருத்த பண்ணணும் இப்போ அண்டர் சேவை பண்ணலனா நான் சொல்ற கட்சி பேர்லாம் நோட் பண்ணிக்கங்க தமிழகத்தில் இத்தனை கட்சிகள் திமுக காங்கிரஸ் விசி கே கம்யூனிஸ்ட் கொங்கு கட்சி அதை தாண்டி ஒரு ஒரு ஊரா போங்கண்ணா இத்தனை கட்சிகள் சேர்ந்து இந்தியா முழுவதும் இவர்கள் ஒன்றாக இணைந்து பாரதிய ஜனதா கட்சி பெற்ற எம்பிய கூட்டணி விடுங்க நாங்கள் பெற்று எம்பி நாற்பது இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வரக்கூடாது என்று தடுப்பதற்காக இவ்வளவு பெரிய கூட்டணி அமைச்சாங்க அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய மொத்த எம்பி இருநூத்தி முப்பத்தி இந்தி கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியினுடைய பண்ண கால் ஓவர் மக்கள் கொடுத்திருக்கக்கூடிய மெசேஜ் அதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும் கொரோனா பெருந்தொற்றுக்கு பிறகு உலகத்தில் எந்த கட்சியும் தன்னுடைய ஆட்சியை தக்க வைக்கல ட்ரம்ப் அவர்கள் ஆரம்பிச்சு ஐரோப்பிய நாடுகள் போங்க யாருமே ஆட்சியை தக்க வைக்கல கொரோனாக்கு பிறகு ஆனால் கொரோனாக்கு பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை தக்க வைத்திருக்கின்றோம் அதுவும் இந்தியாவில் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு பிறகு மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் பிரதமராக வந்திருக்கின்றார்கள் என்பது சாதனை அவங்க அத்தனை கட்சி சேர்ந்து எங்க ஒரு கட்சியினுடைய எம்பி அவங்களால ஓவ் பண்ண முடியலை இதை நாங்கள் சாதனையாகத்தான் பார்க்கின்றோம் அதே நேரத்தில் லாசஸ் நடந்திருக்கு யூபியில் எங்களுடைய எண்ணிக்கை குறைந்திருக்கிறது நிச்சயமாக அதற்கான காரணத்தை எங்களுடைய தலைவர்கள் ஆராய்வார்கள் சரி செய்வார்கள் ராஜஸ்தான்ல பதினோரு இடத்தை நாங்கள் விட்டுக் கொடுத்துருக்கோம் போன முறை இருபத்தஞ்சு இந்த முறை பதினாலு அதற்கான காரணத்தை ஆராய போகிறோம் மும்பையில் எங்களுடைய வின்னிங் கம்மியாயிருக்கு அதற்கான காரணத்தை ஆராயிரும் மகாராஷ்டிராவில் பதினெட்டுக்கு வந்திருக்கோம் கூட்டணியாக பாரதிய ஜனதா கட்சி குறைந்திருக்கு அதற்கான காரணத்தை ஆறாயிரம் அதே நேரத்தில் நாங்கள் சந்தோஷப்படுவது தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சிகளுக்கு இன்ஸ்பிரேஷன் ஒரிசால ஆட்சிக்கு வந்திருக்கு ஒரிசால இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக மாண்புமிகு நவீன் பட்நாயக் அவர்களுடைய ஆட்சி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பாரதிய ஜனதா கட்சி பொறுமையாக காத்திருந்து இரண்டாயிரத்தி நான்கிலிருந்து பாருங்க பூஜ்ஜியம் சீட்டு ஒரு சீட்டு மூணு சீட்டு எட்டு சீட்டுன்னு வந்து இன்னைக்கு ஒரிசால பதினெட்டு எம்பிக்களை பெற்று தனி பெரும்பான்மையோடு ஒரிசால ஆட்சி அமைக்கணும் இதுதான் இந்த லெசனில் எலெக்ஷனில் வந்திருக்கக்கூடிய பெரிய லெசன் அதனால் அது தமிழகத்தில் ஒரு நாள் அது நடக்கும் பொறுமையாக இருக்கணும் வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அதனால் இதையெல்லாம் இவ்வளவு பாசிட்டிவாக பார்க்கறோம் அருணாச்சல பிரதேஷ் மூன்றாவது முறையாக ஆட்சியை தக்க வச்சிருக்கிறோம் எல்லாம் இந்த தேர்தல் நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள் ஆனால் எங்களை பொறுத்தவரை எங்கே தவறு நடந்திருக்கோ சரி பண்ணுறேன் நான் மக்கள் கொடுத்துருக்கக்கூடிய தீர்ப்பை தலைவணங்கி ஏற்றிருக்கிறோம் யூபியில் அவ்வளோ கம்மியாக கூடாது ஆயிருக்கும் அதற்கான காரணத்தை கண்டுபிடிச்சு தலைவர்கள் சரி செய்வாங்க மகாராஷ்டிராவில் அவ்வளோ ஆயிருக்க கூடாது நாங்கள் ஆட்சியில் இருக்கோம் ஆயிருக்கு அதை சரி பண்ணுறோம் மக்களுடைய தீர்ப்பனை காலையில் தேவேந்திர பட்னவிஸ் அவங்க ப்ரெஸ் மீட்டில் சொன்னாங்க தலை வணங்கி ஏற்றுக்கொள்கின்றோம் என்று அதனால் இவ்வளவு விஷயங்கள் இந்த நாட்டுக்குள்ளே நடந்திருக்கு அதனால் அதையும் நம்ம நல்லதாக பார்த்து தாங்க நான் ஆகணும்

அஞ்சு சீட்டு வாங்கிட்டு கூட்டல இதெல்லாம் சொன்னது யாருங்க நோட்டாவை தாண்டி வருமா மூணு பர்சன்ட தாண்டுமா இன்னைக்கு அதிமுக என்ன சொல்றாங்க நாங்கள் ஒன்றாக இருந்திருந்தால் ஜெயித்திருப்போம் அது சொல்ற இத்தனை வருஷம் ஆச்சாங்கண்ணா அது சொல்ற இத்தனை வருஷம் இதே முன்னாடி சொல்லுங்க இதையே முன்னாடி சொல்லு நான் தலைவர்களை பத்தி என்ன தப்பா பேசினேன்

இருபது ஆண்டுகளாக தாமரை போகாத இடத்துல ஓட்டு வாங்கியிருக்கோம் இப்படிதானே கட்சி வளரும் இதே ஒரிசால நீங்க நவீன் கூட கூட்டணி ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லி இருந்தால் ஆட்சிக்கு வந்திருக்குமா ஒரு பர்சன்ட் கட்சி ரெண்டாயிரத்தி நாலுல பூஜ்யம் கட்சி நீங்க ஒரு சீட் ரெண்டாயிரத்தி ஒன்பது பதினாலுல மூணு பத்தொன்பதுல எட்டு எங்க இருக்கு ஆட்சியில் இருக்கு ஒரு கட்சி படிப்படியாகத்தான் வளர முடியும் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய வேலை இந்த கட்சியை வளர்ப்பதுதான் என் வேலை இன்னொருத்தரோடு அனுசரையாக இருப்பது என் வேலை கிடையாது எனக்கு மோடி அவர்களாக இருக்கட்டும் தேசிய தலைவர்களாக இருக்கட்டும் எனக்கு சொல்லிக் கொடுக்கிறது இந்த மைதானத்தில் இப்படித்தான் விளையாடணும் அந்த மைதானத்தில் கட்சி இப்படித்தான் விளையாடும் ஒருவேளை அனுசரணையாக வேண்டும் என்று இந்த கட்சி நினைச்சா இன்னொரு தலைவரை போட்டு அனுசரணையா போய்க்குவார் ஆனால் அண்ணாமலையை பொறுத்தவரை இந்த அரசியலை செய்ய வேண்டும் அப்படித்தான் செஞ்சுக்கிட்டு அதுக்கு மக்கள் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க வெற்றி பார்க்குறோம் தோல்வியும் பார்க்குறோம் அதை எப்படி அடுத்த கட்டம் எடுத்து செல்ல வேண்டும் என்று யோசிக்கின்றோம் எடுத்து செல்வோம் அதனால பாரதிய ஜனதா கட்சி நீங்க பாக்க இன்னைக்கு ஜெயிச்சுட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க ஓ பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் வந்துருச்சு இந்த பேச்சை இன்னைக்கு தானே வந்திருக்கு இத்தனை காலமா நோட்டா கட்சின்னு எத்தனை இடத்துல பத்திரிகையில் எழுதுனீங்க ஆனால் எங்களை பொறுத்தவரை எங்கள் இலக்கில் போறோம் நாளைக்கு காலையில் ஆட்சியை பிடிக்க வேண்டும் தமிழகத்தில் என்பது எங்களுடைய நோக்கம் இல்லைங்கண்ணா அது நடக்காதுன்னு எங்களுக்கு தெரியும் இன்னும் உழைப்பு கொடுக்கணும் இன்னும் ரொம்ப தூரம் போகணும் இந்த நாவடக்கம் அதே நாவடக்கத்தோடு அவங்க பேசியிருக்கலாமே அதே நாவடக்கத்தோடு அவங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களை தொண்டர்களை மதிச்சிருக்கலாமே பாரதிய ஜனதா கட்சி இந்த கட்சி அந்த கட்சி இப்போ சொல்கிறாங்களே அந்த சொந்த தலைவர்களுடைய சொன்ன தலைவருடைய மகளில் எங்கே நிற்கிறாங்க மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு நிற்கிறாங்க அதே தலைவர்கள் தான் சென்னையில் பேசுனாங்க அதையெல்லாம் ஏன் நாவடக்கத்தோடு அவங்க பேசலாம் அதே தலைவர்களுடைய சொந்த மகன் அந்த தொகுதியில் எம்பியாக இருந்தவர் ஏன் மூணாவது இடத்துக்கு போகணும் அதெல்லாம் கூட மக்கள் பார்க்குறாங்களே எவ்வளோ ஓட்டு கம்மியாக வாங்கியிருக்காங்க சென்னையில மூன்று இடத்திலும் கூட தலைநகரத்தில் இரண்டு இடத்துல பாரேஜார் ஜனதா கட்சி இங்கே ஆளுகின்ற கட்சி ஐந்து முறை இருந்த அதிமுகவையே ரெண்டா மூணாவது இடத்துக்கு தள்ளி இருக்கும் மதுரையில் அதுக்கு அதிமுக மூணாவது இடத்துக்கு தள்ளி இருக்கும் திருநெல்வேலி சத சவுத்துல பாருங்க கன்னியாகுமரியில் அவங்களுடைய வாக்கு என்ன அதனால இந்த தலைவர்கள் நாவடக்கத்தோடு பேசாததற்கு மக்கள் கொடுத்த அதிமுக கொடுத்த பரிசு தான் இவங்க நாவடக்கத்தோடு பேசியிருக்க நம்ம

இருதுரு அரசியல் தமிழகத்தில் முடிவு பெறுவதற்கான ஒரு தோக்கு புள்ளியாக பார்க்கலாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்னை கேட்டீங்க தமிழக அரசியல்ல முதன் முதலாக ஒரு கூட்டணி ஆட்சி மலரும் தமிழக அரசியல்ல முதன் முதலாக ஒரு கட்சி ஆட்சி அமைக்க முடியும் என்பதை தமிழக மக்கள் நிராகரிப்பார் இன்னைக்கு தேர்தலில் ரிசல்ட் ஒரு மாதிரி வந்திருந்தாலும் கூட ஒரு ரெண்டு பக்கம் ஓட்டு பிரிஞ்சது ஒருத்தர் வந்துட்டாங்க அப்படின்னு சில பேர் சொல்லலாம் ஆனால் நான் முதலாக கூட்டணி ஆட்சி நடக்கும் என்பது என்னுடைய கணிப்புங்க நான் தனிப்பட்ட முறையில் இரண்டு துருவத்திலிருந்து மூன்று துருவமா மாறியிருக்கு அதுவும் மூன்றாவது துருவம் அரசியலே நிலைத்து நிற்கும் என்கின்ற நம்பிக்கை மக்களுக்கு வந்திருக்கு முதல்ல அது நடக்கணும் அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கும் எந்த கட்சியுமே நாங்கள் தனியாக ஆட்சியை பிடித்து விடுவோம் நினைச்சா உதாரணத்துக்கு திமுக இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக வாங்கின ஓட்டுக்கும்

ஆனா பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அகில இந்திய அளவில் முப்பத்தி எட்டு சதவீதம் இன்னைக்கு முப்பத்தி ஆறு சதவீதம் ஒன்று சதவீதம் நாங்கள் இழந்திருக்கோம் ஒத்துக்குறோம் நாங்கள் இழந்திருக்கோம் எதற்காக இழந்தோம் என்பதை பரிசீலனை பண்றோம் மக்கள் கொடுக்கிற தீர்ப்பை நாங்கள் ஏத்துக்கிறோம் ஆனா ஆறு சதவீதம் வாக்குகளை இழந்திருக்கக்கூடிய திமுக இந்திய அளவில் ஜெயிச்ச மாதிரி பேசாதது என்ன நாயங்கண்ணா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு தோல்வி என்று சொல்லக்கூடிய திமுக அவர்களுடைய வாக்கு சதவீதம் எதற்காக ஆறு சதவீதம் கீழே வந்திருக்கு நான் திமுக கூட்டணி பத்திய பேசலாம் திமுக சிம்பிள் சார் டூ தௌசண்ட் நைன்டீன் ஓட்டு முப்பத்தி மூன்று புள்ளி ஐந்து ரெண்டு சதவீதம் ரெண்டாயிரத்தி திமுக சிம்பிள் ஓட்டு இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது மூணு இது ஒரு சாதனையா நாங்கள் பார்க்கிறோம் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த வாக்கு மாறி இருப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம் காரணம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுகவினுடைய ஓட்டுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதிமுக ஓட்டுக்கும் பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் அதே லெவலில் தான் இருக்கு அப்ப திமுக ஓட்டு எங்க அது பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் வந்திருக்கு அதை தான் இந்த தேர்தல் நான் தமிழர் கட்சி இந்த நேரத்தில் பாராட்டுறேன் காரணம் எங்களுக்கும் அவர்களுக்கும் அரசியல் சித்தாந்த அடிப்படையிலே கடுமையான வாக்குவாதங்கள் நடந்தாலும் கூட நேர்மையாக இந்த களத்தில் அவங்க நின்றுக்கிறாங்க பணம் கொடுக்காம நின்றுக்கிறாங்க நான் பாராட்டுறேன் எல்லா இடத்திலும் கூட ஒரு வேட்பாளரை கொண்டு வந்து அவங்க போட்டு ஒரு அடிப்படை கட்டமைப்பு இல்லாம தமிழகத்தில் நாம் தமிழர் கட்சி எலெக்ஷன் நின்றுக்காங்க அதனால நாம் சும்மா ஒரு குற்றம் சொல்றதுக்காக ஒருத்தர் குற்றம் சொல்ல விரும்பல அதுவும் கூட்டணி இல்லாம தனிஞ்சு நின்றுக்கிறாங்க புது சிம்பல்ல நின்றுக்கிறாங்க தேர்தலுக்கு முன்பு ஒரு புது சிம்பல்ல நின்றுக்காங்க அதனால் நாம் தமிழரை பொறுத்தவரை தமிழகத்தில் அவர்களும் ஒரு செய்தி சொல்றாங்க திராவிட அரசியலந்து தமிழக மக்கள் வெளியே வர ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பது நாம் தமிழர் கட்சியும் சொல்ற செய்தி குறை சொல்வதற்காக இந்த நேரத்தில் அதனால் நாம் தமிழர் கட்சி கஷ்டப்பட்டாங்க நானும் நாம் தமிழரை பொறுத்தவரை அவர்களுக்கு அவங்க சித்தாந்தத்தை மக்கள் முன்னாடி வைக்கிறாங்க நான் ஏற்கனவே சொன்னேன் தயவு செஞ்சு சீமான் நன்னை கம்பேர் பண்ணி இந்த போட்டி கொண்டு வராங்க இல்ல பாரதிய ஜனதா கட்சியை விட அதிக ஓட்டு அதெல்லாம் தேவையில்லாத வேலைங்க அதுக்குள்ள நான் போக வேண்டாம் அவருடைய பாதையில் அவர் பயணிக்கப்பட்டோம் எங்க பாதையில் நாங்க பயணிக்கிறோம் இந்த முறை நான் வந்து இல்லை நாங்க ஓட்டு அதிகமாக வாங்கிட்டோம் நாம் தமிழர் கட்சி அண்ணன் கட்சியை கலைப்பார கேட்க விரும்பல அவர் பாதை தனிப்பாதை அவர் போட்டோம் ஆனால் நாம் தமிழர் கட்சி நேர்மையாக இந்த அரசியல் நின்றுருக்காங்க தமிழக அரசியலில் நேர்மையா வாக்கு வாங்கியிருக்காங்க அதை இந்த நேரத்தில் நான் பாராட்டித்தான் ஆக வேண்டும் ஆனால் இரண்டாயிரத்தி பதினான்கை பொறுத்தவரை சாருக்கு தெரியும் உங்களுக்கு தெரியாது இல்லை காங்கிரஸ் தனிச்சிருந்தாங்க கன்னியாகுமரியில் காங்கிரஸ் தனிச்சிருந்தா என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் திமுக தனித்திருந்தா அதிமுக தனித்திருந்தாள் ஸோ கன்னியாகுமரி பற்றி தெரிஞ்ச நண்பர்களுக்கு காங்கிரஸும் திமுகவும் தனித்திருந்தால் அதிமுகவும் தனித்திருந்தால் கன்னியாகுமரி என்னாவும் உங்களுக்கு தெரியும் எனக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி பதினான்கை பொறுத்தவரை அது கன்னியாகுமரியில் நான்கு முனை போட்டி ஆரம்பிச்சு ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு களம் வேறு ஆனா எங்களுடைய வேட்பாளர் கடுமையாக உழைத்து இன்னும் அதிகமான வாக்குகளை பெற்று நம்முடைய வேட்பாளர்கள் இந்த நேரத்தில் சாதனை செய்திருப்பதாக தான் நாங்கள் பார்க்கிறோம் ராகுல் காந்தி அவர்களுடைய பாரத் ஜோடோ யாத்திரை ஆரம்பிக்கப்பட்ட இடம் அது கன்னியாகுமரிக்குள்ள காங்கிரஸ் டு டிஎம்கேவும் ஒன்னா சேரும் பொழுது அது ஒரு ஃபார்மிடபிள் காம்பினேஷன் ஏன்னா உங்களுக்கு டெமோகிராஃபி தெரியும் அதை தாண்டி இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி அங்கே நின்று இந்த வாக்கை எடுத்து வருகின்ற காலத்தில் வெற்றி நம்ம ஏன்னா டூ தௌசண்ட் பெறுவது கன்னியாகுமரியும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் கன்னியாகுமரியும் ஃபேர் கம்பேரிசன் இல்லைங்கன்னா அது கண்டிப்பாக வேறு வேறு களம் இரண்டும் வரேன் இங்கிருந்து வரது வர அண்ணா தமிழகத்தினுடைய கலாச்சாரத்தை எங்கேயும் யாரும் அவமதிக்கவில்லை இன் இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னா தமிழகத்தினுடைய கலாச்சாரத்தை நாம போட்டுறோம் சரி விட்டுருங்க நான் அந்த தமிழ்நாடு இந்த பஞ்சாயத்தை விட்டுருவன ஒரிசால நவீன் பட்நாயக் அவர்களை தோற்கடிக்க முடியும்னு யாராச்சும் இதுவரை நம்பியிருக்காங்களா நானுமே நம்பல ஒரு இரண்டு ஆண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ஆனால் இன்றைக்கி எப்போ விகே பாண்டியன் அவர்கள் முழுநேர அரசியலுக்கு வந்தாங்களோ ஒரிசா மக்கள் கோப்பனிச்சுருக்காங்க என்ன மெசேஜ் ஒரிசா மக்கள் அவர்களுடைய மண்ணை சார்ந்த அரசியலை எடுத்து நடத்த வேண்டும் என்று அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க அதில் நீங்கள் நானும் எப்படி நான் குற்றம் சுமத்த முடியும் அந்த மக்களுடைய ஆதங்கம் ஒரிசாவை பொறுத்தவரை மண் சார்ந்த அரசியலாக இருக்கணும் ஸோ விகே பாண்டியன் அவர்கள் எப்ப அரசியலுக்குள்ள விஜய் ஜனதா கட்சியில் நெம்பர் டூ ஆக அறிமுகப்படுத்தப்பட்டாரோ அதன் பிறகு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின்பு பெரிய தோல்விங்கன்னா பெரிய தோல்வி அது பாரதிய ஜாதா கட்சியினுடைய எம்எல்ஏ எங்கே இருந்துச்சு இன்னைக்கு தைப்பெரும்பான்மையில் வந்திருக்கும் அதனால் பாரதிய ஜனாதிதா கட்சி பிரச்சாரத்தின் பொழுது என்ன சொன்னார்களோ அதை ஒரிசா மக்கள் அங்கீகாரம் செய்வதாக தான் இந்த தீர்ப்பை நாங்கள் பார்க்குறோம் அதே நேரத்தில் எங்கேயும் நாங்கள் பண்ணல யாரோ வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ போடுறாங்க இந்த வீடியோவில் யாரோ சாப்பிட்ற மாதிரி போடுறாங்க அது பாரதி ஜாதா கட்சி நாங்கள் போட்டோமா எங்கள் அதிகாரப்பூர்வ பக்கத்தில் நாங்கள் போட்டோமா இல்ல பாரதி ஜனதா கட்சினுடைய தலைவர் ஒரிசாவை சார்ந்தவங்க யாராச்சும் போட்டாங்களா யாருமே போடல அந்த வீடியோவை யாரு கிரியேட் பண்ணாங்கன்னு தெரியாது அந்த வீடியோவை வைத்து கொண்டு உங்க கருத்து கொடுக்குறாங்க அது பாரஜா அதிதா கட்சி அதிகாரப்பூர்வ வீடியோவே கிடையாது இப்போ தமிழ்நாட்டுல திமுகவை பத்தி ஒரு வீடியோ வருது அது நான் போட்டான்னு நீங்க கருத்து என்கிட்ட கேட்கலாம் அது வேற யாராச்சும் போட்டால கருத்து நான் எப்படி சொல்ல முடியும் ஆனா தேர்தலை பொறுத்தவரை ஒரு ஒரு தேர்தலும் சில நேரத்துல ஒரு கட்சி அந்தஸ்து இழக்குது அடுத்த தேர்தல் நடக்கும் பொழுது மறுபடியும் அந்தஸ்தை பெற்றுக்குது அது கிளாசிக் உதாரணம் ஆந்திரப்பிரதேஷ் போன முறை சந்திரபாபு நாயுடு அவர்கள் தெலுங்கு தேசம் கட்சி இருந்துச்சு நமக்கு தெரியும் இன்னைக்கு தெலுங்கு தேசம் கட்சி நூற்றி எழுவத்தஞ்சு இடத்துல அப்படியே ஸ்விங் பண்ணி நூற்றி ஐம்பத்தெட்டு அதனால் அரசியலை பொறுத்தவரை எப்பொழுதும் ஆச்சரியம் நடக்கலாம் ஆனால் தலைவர்கள் களத்தில் வேலை செய்யணும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அதனால இங்கே குறைஞ்சிருச்சு அங்கே குறைஞ்சிருச்சுன்னு பார்க்கறத விட இது ஒரு பாலிடிக்ஸில் சில நேரம் உயரமும் சில நேரம் சரிவும் வருவது சகஜம்தான் பார்க்குறோம் எங்க அப்பா அரசியல் இல்லன்னா எங்க அப்பா பேர் குப்புசாமிங்கண்ணா விவசாயம் பண்றாரு அப்பா பேரு கருணாநிதி இல்ல அவர் ஆறு டைம் எம்எல்ஏ வா இல்ல ஏழு டைம் எம்எல்ஏ வா இல்ல எங்க அப்பா தோட்டத்துல ஆடு மாடு மேய்ச்சு விவசாயம் பண்றாரு ஒரு பையன் நானு அதனால நான் ஜெயிக்கிற கொஞ்சம் நேரம் ஆகும் படிப்படியா படிப்படியா ஒரு ஒரு படியா ஏறித்தான் ஜெயிக்க முடியும் எங்க அப்பா கருணாநிதியா இருந்தா நானும் ஜெயிச்சிருப்பேன் ஆனா எங்க அப்பா குப்புசாமி குப்புசாமி எனக்கு என்ன சொல்லி கொடுத்து என்ன கைத்த பாரு குப்புசாமி என்ன சொல்லி கொடுத்துருக்காருன்னா தம்பி மெதுவாக போ நாயம்மா போ நேர்மையா போ நீ ஒரு நாள் ஜெயிப்பேன்னு தான் குப்புசாமி எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு கனிமொழி அக்கா சொல்லியிருக்காரு அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவர் பொறுப்பில் இருந்து விலக வேண்டும் ஒருவேளை கனிமொழி அக்கா பிஜேபிக்கு வர மாதிரி இருந்தால் பரிசீலனை பண்றேன் கூட்டணி ஆட்சி எங்களுக்கு புதிது இல்லைங்க அடல் பிகாரி வாஜ்பாய் அவருடைய காலத்தில் ஒரு அற்புதமான கூட்டணி ஆட்சியை நடத்தி காட்டியவர்கள் நாங்கள் இந்த முறை எங்களுடைய கூட்டணி கட்சிகள் கிட்டத்தட்ட ஐம்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு வர்றாங்க முக்கியமானவர்கள் அதனால் எங்களால் ஒரு அற்புதமான ஐந்தாண்டு கால கூட்டணி ஆட்சி கொடுக்க முடியும் என்று நம்புகின்றோம் அதில் இரண்டு முக்கியமான தலைவர்கள் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் திரு நிதிஷ்குமார் அவர்கள் இணைந்து எங்கள் விஷனை ஷேர் பண்ணி எங்கூட நிக்க போறாங்கன்னா ஆனால் எங்களுக்கு இது புதிதில்லை ஏற்கனவே சொன்னது போல கூட்டணி ஆட்சி மிக திறமையாக சிறப்பாக எங்களால் நடத்தி காட்ட முடியும் என்பதை நரேந்திர மோடி ஐயா காட்டுவாங்க பத்தாண்டு காலமாக ஆட்சி எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி தாங்க ஆட்சி நடக்கும் அதில் எந்த விதமான மாற்றமும் இருக்காது கூட்டணி ஆட்சிக்காக பாரதிய ஜனதா கட்சி தன்மையை மாற்றிக்காதுங்கண்ணா எல்லோருமையும் அரவிணைத்து பத்தாண்டு காலமாக செய்த அதே சாதனை மீட்டிங்கில் பங்கேற்றுக்கிட்டு இருக்காங்க ரெண்டு தலைவர்களும் ப்ரீ போல் அலையன்ஸ் எங்களோட வந்தவங்க ரெண்டு தலைவர்களும் எலக்ஷனுக்கு பின்னாடி அலையன்ஸுக்கு வரல ரெண்டு தலைவர்களும் குறிப்பாக நிதிஷ்குமார் அவர்கள் எனக்கு அது வேண்டாம் என்று சொல்லி வந்தவர் இந்தி கூட்டணியை ஆரம்பத்திலே உருவாக்குவதற்கு காரணமான நிதிஷ்குமார் அவர்கள் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு எங்களோடு வந்து இணைஞ்சவங்க அதே போல சந்திரபாபு நாயுடு அவர்கள் தேர்தலுக்கு முன்பு எங்களோடு வந்து கூட்டணி ஃபார்ம் ஆனால் நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இட்ஸ் ப்ரீ போல் அலையன்ஸ் தேர்தலுக்கு மத்தியிலே நாங்கள் இணையவில்லை அதனால் இது நிலைத்திருக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம் பெற்றிருக்கக்கூடிய அண்ணா எந்த விவகாரமும் யாருக்கும் கை கொடுக்கும் என்று யாரும் சொல்ல முடியாதுங்க உதாரணத்திற்கு ஓட்டு போடுற மக்கள் பல விஷயத்தை பார்த்து ஓட்டு போடுறாங்க தமிழ்நாட்டினுடைய தன்மை வேறு கர்நாடகாவினுடைய தன்மை வேறு இதே நீங்கள் தெலுங்கானாவில் பாருங்கள் பாரதிய ஜனதா கட்சி நாலு இடத்துலேருந்து எட்டு இடத்துக்கு வந்திருக்கு கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆளுகின்ற காங்கிரஸ் அவ்வளோ வலிமையான காங்கிரஸ் இருந்தும் பாரதிய ஜனதா கட்சி இருபத்தி ரெண்டு ஜெயிச்சிருக்கு அதனால் இந்தியாவை பொறுத்தவரை இந்த தேர்தலில் ஒரு ஒரு மாநிலத்தில் ஒரு விதமான பிஹேவியர் இருக்குது அதனால் மக்களை பொறுத்தவரை லோக்கல் பிரச்சனையை பார்த்தாங்க அந்த மாநிலத்துக்கான பிரச்சனையை பார்த்தாங்க பார்த்தாங்க பல விஷயங்களை பார்த்து கலந்து வாக்களித்திருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை தமிழகத்திலிருந்து எல்லோருக்கும் கொடுத்திருக்கக்கூடிய பணி அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு இங்கே உழைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பணிகள் இப்ப அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கிறாங்க அவங்க நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய முக்கியமான ஒரு வேல்யூபிள் மெம்பர் அவங்க இருக்கிறாங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க வருகின்றதெல்லாம் வருகின்ற காலத்தில் பொறுத்திருந்து பார்ப்போம்

தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்துருக்குன்னு சொன்ன நிறைய நண்பர்கள் வளர்லீங்க வளர்ந்துருக்கிறது உண்மைதானே அதே நேரத்தில் இந்திய அளவில் நிறைய இடங்கள் வருவோம் என்று எதிர்பார்த்தோம் வரல ஏன் வரல பரிசீலனை சொன்னதெல்லாம் நடந்தால் வருகின்ற காலத்தில் இன்னும் சரியான களத்தை பார்ப்போம் அதை ஏற்கனவே நண்பருக்கு சொன்னது போல இப்போ உங்க எக்ஸ்பெக்டேஷனை இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா நீங்களும் உள்ளூர ஒப்புக்கொள்கின்றீர்கள் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்துருக்கு ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு வருகின்ற காலத்தில் அந்த இடத்தை நாங்கள் அடைவோம் அண்ணா பத்தமா சொல்லுங்கண்ணா அண்ணா விலவங்கோடை பொறுத்தவரை குறிப்பாக நம்முடைய நந்திரி நந்திரி அவங்க இந்த முறை போட்டியிட்டாங்க இதற்கு முன்பு அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் அக்கா அவர்கள் ராஜினாமா குறித்த பிறகு நம்முடைய தேசிய தலைவருகிட்ட ஒரு கருத்து வச்சாங்க எனக்கு கன்னியாகுமரி சீட்டு வேண்டாம் நான் எதுவும் கேட்க போறதில்ல விளவங்கோடு சீட்டு கேட்க போகிறதில்ல இன்னும் கொஞ்ச நாள் இந்த பாரதிய ஜனதா கட்சியில் நான் தொண்டராக பணி செய்ய விரும்புகின்றேன் என்கின்ற கருத்தை நட்டாஜியோட இல்லத்தில் வச்சாங்க நானும் கூட இருந்தேன் என்னை வந்து எதுக்குமே நீங்க கன்சிடர் பண்ணாதீங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெரும் தலைவர்கள் மிகப்பெரிய தலைவர்கள் பொன்னாரன் அதனால் நான் கொஞ்ச நாளைக்கு பணி செய்கிறேன் என்னை கன்சிடர் பண்ணாதீங்க இன்னைக்கு அவங்க தொண்டராக தொண்டராக பணியாற்றுறாங்கோட்டையில் பாரதிய ஜனதா கட்சி இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கும் கடுமையாக போராடி வந்திருக்கும் வெற்றி தோல்வி என்பதெல்லாம் சகஜர ஒரு இடத்துல வெற்றி கிடைக்கும் ஒரு இடத்துல தோல்வி கிடைக்கும் குறிப்பாக கன்னியாகுமரி ட்ரெண்ட் உங்களுக்கு தெரியும் அதனால் எங்களுக்கு விஜயதாரணி அக்கா இருக்கிறாங்க நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க நாங்கள் ஜெயிக்கிறோம் ஆனா இந்த முறை வெற்றி பெற்று கூடிய வெற்றி வேட்பாளருக்கு எங்க வாழ்த்துக்களையும் கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்க நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பேசிட்டு இருக்கோம் மோடி ஐயா பதவி ஏற்கணும் அதுக்கு ரெண்டு மூணு நாள் பாக்கி இருக்கு பதவி ஏற்பு எங்களுடைய சாதனையை நீங்க பார்க்கணும் இது எல்லாம் நீங்க பாப்பீங்க அதற்கான நேரமும் காலமும் வரும்பொழுது பேசுவோங்க அவர் குடுப்பாங்க என்ன சுமார் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை யாரும் எதிர்க்கலிங்கண்ணா யாரும் எதிர்க்கல அது வந்து கன்சென்சஸ் வேணும் நாம வந்து தனி பெரும்பான்மை பெற்று ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வந்தாலும் கூட அதை கன்சென்சஸோட தான் கொண்டு வர போறோம் ஏன்னா உங்களுக்கு தெரியும் சட்டமன்றத்திலும் அதற்கு அனுமதி வேண்டும் அதை நாம் புரிஞ்சுக்கணும் பாராளுமன்றத்தில் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க பாராளுமன்றத்தினுடைய அனுமதி சட்டமன்றத்தினுடைய அனுமதி பெரிய ப்ராசஸ் ஜிஎஸ்டி வந்த மாதிரி அதனால் அப்படி இருந்தாலும் அது கன்சென்சஸ் இப்படி இருந்தாலும் கன்சென்சஸ் தான் அதை நிச்சயமாக எல்லாத்துக்கிட்டையும் பேசி எல்லோரையும் ஒரே வழி பாதைகளை கொண்டு வந்து அதை ஏற்றுவதற்கான எல்லா முயற்சியும் நம்ம கட்சி எடுப்பாங்க ஏன்னா எங்கள் மேனிபெஸ்டோ ப்ராமிஸ் அது அதனால் நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள் எந்த நிபந்தனையும் யாரும் வைக்கலீங்கண்ணா ஏன்னா பத்திரிகையில் வருது எல்லாரும் டெல்லியில் இருக்கிறாங்க எல்லாரும் வந்து முழு ஆதரவு கொடுப்பதா சொல்லியிருக்கிறாங்க சந்திரபாபு நாயுடு அவர்கள் இன்று காலையில் பிரஸ் மீட்டில் சொன்னாங்க முழு ஆதரவு கொடுக்குறோன்னு நிதிஷ்குமார் ஐயா நேத்தே பேசினாங்க காலையில முதல் விமானத்துல டெல்லி போறோன்னு அவங்களும் வந்திருக்கிறாங்க எல்லோரும் நிபந்தனை இல்லாமல் முழு ஆதரவு கொடுத்துருக்கும் பொழுது பத்திரிக்கையில யூகத்தின் அடிப்படையில் வரக்கூடிய செய்திக்கு நான் கருத்து சொன்ன தப்பா போயிருங்கண்ணா பத்திரிகை நண்பர்களுக்கு மறுபடியும் வணக்கத்தை தெரிவித்து நன்றியை தெரிவித்து நன்றிங்கண்ணா Thank you very much, Mr. K. Annamalai, for joining us here on Public Munch. Uh, let me begin by asking you, you.